ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் வந்து ஃப்ரீயாக மெஹந்தி கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு பேட்ச் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ தேர்ட் பேட்ச்க்கான ரிஜிஸ்ட்ரேஷன் போயிருக்கு. ஸோ என்னோடய காண்டாக்ட் நம்பர் தரேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்க்க போகிறோம். இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த தபேலா, மிருதகம் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இப்போ நம்ம பா பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் ஓவல் ஷேப்பில் வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஓகேவா? அந்த ஓவல் ஷேப் வந்து ரொம்ப குண்டாகவும் போடாமல் ரொம்ப ஒல்லியாகவும் போடாமல் மீடியமான சைஸில் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ உள்ளே வந்து இன்னொரு வந்து ஓவல் ஷேப் போட்டு நான் போல்டு பண்ணியிருக்கேன். ஸோ கீழே வந்து இந்த மாதிரி யூ ஷேப் போட்டு நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு ட்ரம்ஸ் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் போடணும். இது வந்து சிங்கிள். இப்போ ஒன்று போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் போடணும். ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே இருக்க எலமெண்ட் வந்து நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து மெத்தட் வந்து இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஷேப்பில் தான் வந்து எல்லா ட்ரம்ஸும் போடுவோம். பட் உள்ளே இருக்க எலமெண்ட் மட்டும் தான் நம்ம சேஞ்ச் பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து நான் லைன் போட்டு ஹம்ஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் ஹம்ஸ் போடலாம், டபுள் லைன்ஸ் போடலாம், ப்ரில்ஸ் போடலாம், நெகட்டிவ் ஃபில்லிங் போடலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அது ஃபுல்லாகவே நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து சிங்கிளாக போட்டு காமிச்சேன். இப்போ நான் டபுளாக போட்டு காட்ட சொல்ல என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஓவல் ஷேப்பை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக போடாமல் கொஞ்சம் சாய்வலாக சாய்ச்சி போட்டிருக்கேன். சைடில் வந்து கிராஸாக போட்டிருக்கேன் ஓவல் ஷேப்பு. ஸோ உள்ளேயும் அந்த ஓவல் ஷேப் போட்டு நான் வந்து போல்டு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி யூ ஷேப் போட்டு நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கேன். நம்ம டபுளாக போட சொல்ல இந்த ஓவல் ஷேப் வந்து கிராஸாக போடணும். ஸோ அந்த யூ ஷேப்புக்கு சென்டரில் வந்து இந்த மாதிரி நான் மறுபடியும் ஓவல் ஷேப் போட்டு உள்ளே வந்து ஒரு மாதிரி ஓவல் போட்டுட்டு உள்ளே வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஓகேவா? போல்டு பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கீழே வந்து யூ ஷேப் போட்டுக்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு டபுளாக தெரியும். ஓகேவா? டபுள் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ட்ரம்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ஒரு ட்ரம்ஸ் வந்து பெருசாகவும் ஒரு ட்ரம்ஸ் வந்து சின்னதாகவும் போடக்கூடாது. ரெண்டுமே வந்து சேமான ஈக்குவலான சைஸில் தான் நம்ம போடணும். ஸோ உள்ளே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹம்ஸ் போடுறேன். மோஸ்ட்லி நீங்கள் ஹம்ஸ் போட சொல்ல உங்களுக்கு அந்த லுக் வந்து நல்லாயிருக்கும். ஹம்ஸ் போட்டு டாட் வைக்கிறேன். ஸோ அதே ப்ராசஸ் தான் கீழேயும் ஹம்ஸ் போட்டு டாட் வச்சுக்கேன். உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா வேறு ஏதாவது ஃபில்லிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் இந்த மாதிரி ஹம்ஸ் போட்டு டாட் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ உள்ளே வந்து நெகட்டிவ் ஃபில்லிங் போடலாம், நேம் எழுதலாம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஐடியா பொறுத்து தான். ஸோ சிங்கிளும் போட்டாச்சு, டபுளும் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து இன்னொரு டபுளும் நான் போட்டு காட்டுறேன் மறுபடியும். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். ஓகேவா? ஓவல் ஷேப் பாருங்கள். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இன்னொரு ஓவல் போட்டுக்கிறேன். ஓவல் போட்டு போல்டு பண்ணிக்கிறேன். போட்டு தேய்க்கக்கூடாது, ஜஸ்ட் வந்து ப்ர எக்ஸ்ட்ராவாக ப்ரெஷர் கொடுத்தனாலே உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூ ஷேப் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து சரியாக போட தெரியாது, ஷேப் வந்து மாறிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி யூ ஷேப்பை வந்து டாட்டட் லைன்ஸாக வச்சு நீங்கள் போட சொல்ல உங்களுக்கு ஈஸியாக வந்து போட முடியும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி யூ ஷேப் வந்து நான் போடுறேன்.
இதே வந்து நீங்கள் ஓவல் ஷேப் கூட போட்டுக்கலாம் டாட்டட் வச்சு. ஸோ நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ வந்து நான் கிராஸாக ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து இந்த சைடு போட்டிருக்கேன். ஓகேவா? லெஃப்ட் ரைட்டு சைடில் போட்டிருக்கேன். அது வந்து நான் கீழே இறக்கி போட்டிருக்கேன் டபுளில். இது பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டுமே சைடில் போட்டிருக்கேன். ஸோ மிச்சம் இருக்க இடத்துல வந்து யூ ஷேப் போட்டு நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இந்த மாதிரியும் போடலாம். இல்லை அப்படின்னா நான் செகண்டாக போட்டிருக்கல அந்த மாதிரி கூட நம்ம போடலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த டாட்டட் லைன்ஸ் போட்டிருக்கல, ஸோ அதுக்கு மேலேயே வந்து நான் போடுறேன். நல்லா பாருங்கள், அதுக்கு மேலேயே போடுறேன். இதை நீங்கள் லிஃப்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். தேய்ச்சி போடுறதோட லிஃப்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒர்க்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் லிஃப்ட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறத போல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உள்ளே வந்து நம்ம என்ன டிசைன் வேணால் கொடுக்கலாம். நான் ஜஸ்ட்டு மறுபடியும் வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து ஹம்ஸ் தான் கொடுப்பாங்களே, ஏன்னா ட்ரம்ஸில் வந்து ஹம்ஸ் கொடுக்க சொல்ல உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹம்ஸ் போடலாம், இந்த மாதிரி ஸ்பைரல் போடலாம். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் அது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைரல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த தபைலா ட்ரம்பட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வந்து போட்டுக்கிட்டு இதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு ஆப்போசிட் சைடில் வந்து இதே ஷேப்பில் வந்து அதே சைஸில் வந்து இன்னொரு இது போட்டுக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், ஒரு டாட் ஓவல் போட்டு உள்ளே வந்து இன்னொரு ஓவல் போட்டு நான் இதை பண்ணிக்கிறேன். சென்டரில் வந்து மேலேயும் கீழேயும் டாட் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் மேலே ஒரு இன்ச்சுக்கு த தள்ளி நீங்கள் டாட் வச்சிங்க அப்படின்னா இந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ கீழே வைக்க சொல்ல கொஞ்சம் தள்ளி கீழே வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம டாட்டட் வச்சு நம்ம கனெக்ட் பண்ண சொல்ல இந்த மிருதங்கம் வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி போடுவாங்க. ஸோ இப்படி போட்டிங்க அப்படின்னா பார்ட்டிஷன் வந்து கரெக்டாக பிரிக்க முடியும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் டாட் வச்சு நான் போடுறது. சென்டரில் இந்த மாதிரி லைன் போட்டு பார்ட்டிஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுலேயுமே வந்து நம்ம நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் போடலாம், நேம்ஸ் எழுதலாம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுலேயுமே நான் வந்து லைன்ஸு ஹம்ஸ் போடுறேன், அதுக்கப்புறம் டா டபுள் லைன் போடுறேன். ஸோ நம்மளோட இஷ்டம் தான், நம்ம எது வேணால் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஆனால் எல்லாத்துக்குமே ஷேப் வந்து இந்த மாதிரி தான் வரும். உள்ளே போடுற எலமெண்ட் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? சில பேர் வந்து நீங்கள் ஷேப் வந்து தப்பாக போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஷேப் வந்து தான் இதில் முக்கியம். ஸோ ஷேப் வந்து கரெக்டாக போடுங்க. ஸோ இந்த சைடு டபுள் லைன் போட்டு போல்டு பண்ணிக்கிறேன், திருப்பி ஹம்ஸு, அப்புறம் போல்டு லைன் அந்த மாதிரி போட்டு நான் இது ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குது. ஸோ அதுவுமே நான் சொல்லித்தரேன், வேறு டிசைன் வந்து எப்படி போடணும் அப்படின்னு. ஸோ சில பேருக்கு இது புரியல அப்படின்னா இப்போ மறுபடியும் பாருங்கள், நான் பெருசாகவே கொஞ்சம் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஓவல் ஷேப் போட்டுக்கிறேன்னா அதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு சைடில் வந்து ஓவல் ஷேப் ரெண்டுமே சேமாக தான் போடணும். ஸோ அதுக்கு சென்டரில் இப்போ மேலே வைக்க சொல்ல ஒரு இன்ச்சு கேப் விட்டு மேலே டாட் வைங்க, கீழே வைக்க சொல்ல ஒரு இன்ச்சு கீழே டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் பார்ட்டிஷன் பிரிங்க. ஓகேவா? ஸோ இந்த பார்ட்டிஷன் பிரிக்க சொல்ல தான் உங்களுக்கு அந்த ஷேப்பே உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி பார்ட்டிஷன் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹம்ஸ் போட சொல்ல உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நான் அம்ஸ் போடுறேன். இதுக்கப்புறம் வந்து ஃபேமஸான டிசைன்ஸ் வந்து எப்படி போடுறது அப்படி இப்போ காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக உங்களுக்கு ஜிக்ஸாக் போட தரோம்ல, ஸோ அந்த மாதிரி ஜிக்ஸாக் வந்து நான் ஒரு மூணு லேயருக்கு போட போகிறேன். இப்போ ஒரு லேயர் போட்டேன்னா அதுக்கப்புறம் செகண்ட் லேயர், அந்த மாதிரி தேர்டு மூணு லேயர் போட்டுட்டு மிச்சம் இருக்க இடத்த வந்து நான் போல்டு பண்ணிக்கிறேன். ஸோ இது இப்படி போட சொல்ல உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், நல்லா போல்டாகவும் இருக்கும். ஸோ ப்ரைடலுக்குலாம் இது இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து யூஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு நல்லா கிராண்டாக தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அதே தான் இதில் நெகட்டிவ் ஃபீலிங்கும் நம்ம போடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி இதே சைடில் வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக் போடுறேன். ஸோ நம்ம ஜிக்ஸாக் வந்து த்ரீ லேயர் போடலாம், ஃபோர் லேயர் போடலாம். ஸோ நம்மளுக்கு எத்தனை லேயர் தேவையோ அத்தனை லேயர் போட்டு அதுக்கப்புறம் வந்து போல்டு பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது, உங்களுக்கு புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி கேளுங்க. இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து க்ளீனாக உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவேன். ஓகேவா? ஸோ யாருக்காவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டே நான் வந்து கொடுத்துடுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேலன்ஸ் இது இருக்குல்ல, ஸோ இதுக்குமே இந்த என்ன டிசைட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செக்குட்டு போடுவோம்ல, ஸோ ரெண்டு லைனுக்கு வந்து நான் போட்டுட்டு மேலே வந்து ரெண்டு டபுள் லைன் போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் நான் போல்டு பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டால் கூட உங்களுக்கு கிராண்டாக தெரியும். இப்போ ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் போல்ட் பண்ணிவிட்டு இப்போ சென்டரில் நீங்கள் டாட் வச்சா டாட் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நாலு சைடு கார்னர்லேயும் ப்ளஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட சொல்ல இன்னுமே அழகாக தெரியும். ஸோ உள்ளே போடுற டிசைன் வந்து நம்ம எப்படி வேணால் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நோட்டில் போடணும்னா சிங்கிள் டபுள் அது இருக்குல்ல, இல்லை ஒன்று ஒன்று ஒரு பேஜ் ஃபுல்லாக போடணும். சிங்கிள் ஒரு பேஜ் ஃபுல்லாக போடணும், டபுள் வந்து ஒரு பேஜ் ஃபுல்லாக போடணும். ஸோ ஒன்று ஒன்று ஒரு பேஜ் ஃபுல்லாக போடணும்.